ரைட்,
நான்
என்ன உங்களுக்கு காட்ட போறது அடுத்தது இதனுடைய பேரு கொஞ்சம் சொல்லு தீவன் பாப்போம். வந்து நினைக்கிற மரத்துல பேரு
இது மரத்துல பேர் எனக்கு தெரியாது உண்மையிலே.
ஆஹ் இருங்கு மரம் போன்று தெரிகின்றது பார்ப்பதற்கு. மக்களை நீங்களும் இந்த இடத்துக்கு வந்தீங்களா இருந்தா இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நீங்க கொமாண்ட்ஸ் சொல்லலாம். பாருங்க, அது மட்டும் இல்லை, இதான் நிற்கின்றன குட்டி குட்டி மரங்கள் நிற்கின்றன இந்த இடத்துல. பார்த்தீர்களா? இந்த மரம் என்ன மரம் என்றதை சற்று நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் சொல்லுங்கள். அதற்கு முன்பாக பெரிய மரமும் நிற்கின்றது. அதான் பிரம்புவோர் இருங்கு மரம் ஒன்றும் தெரிகின்றன. உங்களுக்கு தெரிந்திருந்தால் கொமாண்டில் சொல்லுங்கள். <laughs> ஓகே ரைட்.
மலை உச்சிக்கு வர போறோம்.
நாங்க இப்போ வந்து போக போற இடம் என்னன்னா பெரிய மலை, ஏத்தமான மலை ஒன்றை பார்க்க பார்த்தா ஏற போறோம். ஓ வாங்க போவோம். அவர் இப்ப ஏறி கொண்டிருக்கிறார் பாருங்க, எப்படி போறாரு. சரியான ஏத்தமான ஒரு இடம் ஒன்று, மலை மலை மாதிரி தான் இருக்கின்றது. என்ன இமயமலைக்கு போன மாதிரி தெரியும் பாக்குறதுக்கு. இமயமலையில் நீங்கள் போனா எங்களுக்கு என்ன?
இமயமலையில் என் கொடி பறந்தால் உனக்கு என்ன உனக்கு என்ன?
பாருங்க, இப்படி இடத்துக்கெல்லாம் வந்தீங்கன்னு சொன்னா தவறாமல் வீடியோ எடுக்க மறந்துடாங்க. அழகான காட்சி அளிக்கக்கூடிய இடங்கள் இதெல்லாம் வந்து.
இந்த இருக்கிற பூவர் தான்
கூறுங்கள்.
இந்த பூவெல்லாம் நம்ம நாட்டுல இருக்குது. இந்த கண்ட்ரி
ஓமடா, இது என்ன புல்லோடா அது? பூமரமா அது? ஓமே முழு நாட்டுல விடக்கூடாது, முழு இங்க பாத்தீங்களா எப்படி இருக்கண்டு பூமரமாக தண்ணி எடுத்து ஊத்தி அதை தேவைக்குரிய ஆக்கம் வைத்து
அப்படி செய்கிறார்கள்.
பராமரிக்கிறார்கள். உண்மையிலே பார்க்கிறதுக்கு அழகான காட்சியாக தெரிகின்றது. இந்த நாட்டுல கண்டிருக்கீங்களா? நாட்டுல இருக்கிறாங்கிறது சொல்லுங்க. பார்த்து இப்ப நாங்க நிக்கிறது வந்து மேட்டுக்கு இது வந்து பள்ள பகுதி. நாங்க இப்ப உங்களுக்கு பூ மரம் காட்டுன இடம் தான் அந்த பூ காட்டுன இடம் தான் அந்த இருக்கிறது. அந்த ஈச்ச மரம், அதாவது தேனீச்ச மரம் தெரிகிற மூணு மரம் தெரியும் இந்த இடம். இப்ப நாங்க மேலே நிக்கிறோம்.
மேல இருக்கும். ம்.
ரைட், வாங்க. சரிதானே?
ம்.
இப்ப பாத்துட்டீங்க, புல் வகையில் பாத்துட்டீங்க, ஆஹ் கத்தாழையை பாத்துட்டீங்க. கத்தாழையில் நாங்க வந்து காட்டிக்கிறோம் இந்த வீடியோ வந்து. இப்ப பார்க்க போறது அழகிய அடுத்த மலரின் காட்சி.
அதாவது சொல்லுவாங்க பேப்பர் பூன்னு சொல்லுவாங்க அது.
ஆஹ் பேப்பர் பூன்னு சொல்லுவார்கள். ரைட், வாங்க போவோம்.
ம் பாருங்க, வந்து பாருங்க, காட்டுறோம்.
பெரிய ஷூட்டிங் இதெல்லாம் பாக்குறதுக்கு நீங்க வந்து கொடுத்து வச்சிருக்கணும் வந்து.
இதுக்குள்ளால ஒரு இதுக்குள்ளால போயா போயில அது. ம் வழி கிடையாது போல இருக்கு.
என்னம்மா வழி கிடைக்குமா? ஏன்னா நாங்க போறதுக்கு எங்களுக்கு வழிதான் நாங்க தேடி கொண்டிருக்கோம் பாருங்க. ம்
இந்தா இருக்கு, வா. வழி இல்ல,
ரைட்.
ஒரு கட்டத்துக்கால போக வேண்டியதுதான்.
இப்ப பெரிய மேடு இது வந்து அவர் நான் ஏறி போற இடம் வந்து பயங்கர மேடா இடம் உண்டு. பாருங்க எங்க நிக்கிறாரு, எப்படி இருக்கட்டு பாத்தீங்களா அந்த இடம். பா சபரிமலை ஏறுற மாதிரி அதுல. என்னம்மா சபரிமலை ஏறுற மாதிரி போயிட்டு அந்த இடத்துக்கு. ஓகே, அழகான இடம் பாருங்க. இதனுடைய பூமரத்துகளை நீங்க பார்க்கலாம். அந்த தான் அவர் காட்ட போறாரு. பாக்குறதுக்கு நம்மட இலங்கையில் மலையக பகுதியில் உள்ள ஆஹ் தேயிலை தோட்டம் போன்று தெரிகின்றது இந்த இடம். இந்த பூவின் வகைகளையும் என்ன பூ வந்து
பேப்பர் பூ, பேப்பர் பூ, பேப்பர் பூன்னு சொல்லுவாங்க.
பேப்பர் பூன்னு சொல்வார்கள். அதைத்தான் நாங்க இப்ப உங்களுக்கு காட்ட போறோம். அடுத்து பார்க்க போறீங்க.
வாருங்கள் எப்படி இருக்கின்றது வந்து. இதுதான் பேப்பர் பூ என்று சொல்வார்கள் இல்ல, அழகான மலர்கள்.
உங்களோட ஊர்ல இது என்ன பூ என்று நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க சொல்றது வந்து பேப்பர் பூ என்று.
நாங்கள் இன்று மலரோடு தனியாக வீடியோ எடுக்கிறோம்.
வீடியோவை பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
தேயிலை தோட்டம் போல் தோன்றுகின்ற மேற்பார்வைகளுக்கு உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்கிறது என்ற இந்த இடம் இலங்கையில் உள்ள தேயிலை தோற்றம் போன்று தோன்றுகின்றது. இங்கு ஆஹ் அழகான முறையில் அவர்கள் ஆஹ் வடிவ நாட்டி மரங்கள் எல்லாம் டிசைனா வெட்டி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க எப்படி செய்து வச்சிருக்காங்க. என்ன சொல்லுது
நல்லா இருக்கு இங்கால.
பாருங்கள், என்ன அழகா இருக்கின்றது. பார்த்தீர்களா? கமான் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூடியூபிலும் தரப்படும், டிக்டாக்லையும் தரப்படும். உண்மையை சொல்லி வரல, நல்ல கிளைமேட் நல்லா இருக்குது. ஆனா சூடு வரும்போதுதான் ரொம்ப கஷ்டத்துல மத்தியில ரொம்ப கஷ்டம் வரும் இந்த நாட்டுல. அதுக்காக வந்துட்டோம்னு சொல்லி எல்லாரும் அவங்க உழைச்சு கொண்டு நல்லா வீடியோ கேமரா கொண்டு பிடிச்சு கொண்டு இருக்காங்கன்னு நினைக்க வேண்டாம் மக்களே. என்னன்னா நாங்கள் நல்லது இருந்தா நல்லது சொல்லுவோம், கெட்ட இருந்தா கெட்டது சொல்லுவோம்.
ஆ
அதான் என்னுடைய நாங்க இந்த வீடியோ சொல்லுவோம். என்னது ஈவன் செல்வி ஒன்று எடுக்கணும், எடுத்து பாருவோம்.
ஆமா, கிளியர் இல்லாம இருக்கு நம்மட.
கிளியர் இல்லாம தான் இருக்கு. என்னடா இந்த வெயில் தானே, நல்லா அழகா இருக்குடா பானே. தேயிலை தோட்டம் ஒன்று தோட்டத்தில் வடிவா இருக்கின்றது.
எப்படி இந்த இதெல்லாம் கட்டியானுவா
ரைட், இந்த இடத்தில் போய் பார்ப்போம் பாருங்கள்.
பழங்காலத்துல இந்த
உண்மையிலே அழகான தோட்டமா இருக்கு. கட்டடங்கள் அமைப்பு, கட்டடத்தின் உள்ளே அடியிலே உண்மையிலே அழகான முறையில் வாவ் எப்படி செய்திருக்கிறார்கள் பாருங்க.
எப்படி எல்லாம் இந்த இதுக்கு கார்டனுக்கு வந்து எப்படி அழகுபடுத்தணுன்றதுக்காக உதாரணம் தான் இந்த இதெல்லாம்.
அதாவது வந்து உங்க அழகுபடுத்தணுன்றதுக்காக தான் இத உண்மையிலே ஒரு எப்படி சொல்றது, வாய் விட்டு சொல்லிக்கல ஆட்டமா இருக்கு. அந்த அளவுல ஒரு வடிவமைச்சு தான் வச்சிருக்காங்க. என்ன
உம் நல்லா இருக்கு, அழகா இருக்கு உண்மையில.
என்னடா வீடியோ ஆன் பண்ணி உன்னால பேச தெரியாம இருக்கிறாங்களான்னு கூட நினைக்கிறீர்கள். அது அப்படி நினைப்பவர்கள் நினைப்பவர்கள் எப்படி சொல்றது, குள்ளர்கள். என்னது குள்ளர்கள் அந்த அதே போன்று நினைப்பார்கள்.
ஆமாம்.
குள்ளர்கள் பொறாமை பிடித்தவர்கள், பொறாமை இல்லாதவர்கள் உண்மையிலே பிள்ளைகள் நம்மளுக்கு காண்பதற்காக நல்ல நல்ல வீடியோக்களை எடுத்து தருகின்றார்கள் என்று நினைப்பார்கள். பாருங்கள், பூவின் அழகை பாருங்கள். மலரோ மலர், மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்று என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
ஓடோடி
படித்து அந்த பாட்டு அடுத்த வரியை கொஞ்சம்
நீ இல்லாமல் நான் இங்கு யாரோ வந்தேன்.
ஆஹ் நல்லா இருக்குடா, சூப்பரா இருக்குடா அந்த இடம்.
ம்.
பார்க்காதவங்க பார்த்து கொள்ளட்டும். வந்தவங்க இந்த இங்க வந்து இந்த இடத்தை பார்த்தவங்க வந்து பார்க்க மாட்டார்கள். இளமையில இலங்கையில வாழக்கூடிய நம்மளோட தமிழ் பேசும் உறவுகள் இந்த இடமெல்லாம் பார்த்துக் கொள்வார்கள். பாத்தீங்களா எப்படி பூமரம் நாட்டி வச்சுக்கிறாங்க? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. என்னடா எங்கட கேமரா வந்து ரோன் தானே, ரோன்ல எடுக்கும்போது கொஞ்சம் வேற லெவலா இருக்கும் பாத்தீங்களா? ரோன்ல எடுக்கும்போது அந்த சில நேரம் ஆட்டம் அதட்டங்கள் எல்லாம் வரும்போது யதார்த்தமா நினைக்க கூடாது. பாத்துட்டீங்களா என்ன அழகா இருக்குன்ற இந்த பூட்கள். ரைட், இப்ப எங்களுடைய முதலமைச்சர் முன்னால் நகர்ந்து கொண்டிருக்கின்றார், உங்களை பார்க்கிறார். <laughs> சரி ஓம், வீடியோ எல்லாம் போய் கொண்டிருக்கீங்க. பெரிய காட்டு வழி பாதமாய் தெரியும் உங்களுக்கு பாக்குறதுக்கு. அப்புறம் தான் நாட்டி வச்சிருக்காங்க இதுக்குள்ள வந்து.
ஆமாம். ஆ.
பெரிய காட்டு வழி பாதமா இருக்கு, ஆனா அப்படிதான் நாட்டி வச்சிருக்காங்க. என்ன இது வந்து குழாய் கிணறு, தண்ணி போகும் இடம்.
ஆ, இதுவும் நல்லா அழகா இருக்கு என்ன இந்த பூ. இதை தெரிந்தவர்கள் கொமாண்ட் பண்ணுங்கள், என்ன மரம் என்று என்ன பூ என்று. இங்க பாருங்கள். என்ன அழகா இருக்கு. இயற்கை இல்லை, இது செயற்கை இல்லை.
அழகோ அழகு அழகின் ஓவியம்.
ம்.
அழகோவியம்.
பாருங்கள், இப்ப அடுத்த பாடு கொஞ்சம் கழிச்சு காட்டும். உள்ளா தானே. ரைட்.